ரோட்டு கடை காளான் வீட்லேயே எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். தேவையான அளவு கோஸ் எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு மைதா மாவு, 1/4 கப்பு அரிசி மாவு, காரத்துக்கு மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு விழுது, தேவையான அளவு உப்பு சேர்த்து முதல்ல இதை நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த மாவோட கோஸு நல்லா மிக்ஸ் ஆகணும். அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் கட்டி பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணியாக பிசைய வேண்டாம், ரொம்ப கட்டியாகவும் இருக்க வேண்டாம். அதை பிடிச்சி நம்ம எண்ணெயில் போடுற அளவுக்கு நம்ம ஓரளவுக்கு கட்டி பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஸோ இந்த பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்தோம்னா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் எண்ணெய் காஞ்சதும் இதை சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். ஈவினிங் டைம் நம்ம குழந்தைங்களுக்கு இதை வீட்டிலே நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா அவங்க இந்த ரோட்டு கடையில் போய் வாங்கி சாப்பிட்ற பழக்கமே இருக்காது. பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு நமக்கு வறுபட்டுருச்சு. அதை எடுத்து வச்சிடலாம். அதுக்கு அடுத்தது அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் 2 பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி நல்லா வதக்குங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்தோன்னே குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூன், கரம் மசாலா, மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறமா ஒரு 2-3 ஸ்பூன் அளவு சோயா சாஸ், டொமேட்டோ சாஸ் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அடுத்தது ஒரு 4 ஸ்பூன் நான் கார்ன்ஃப்ளவர் எடுத்து வச்சுருக்கேன். அதை தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அதுக்கு அடுத்தது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம கோஸில் உப்பு போட்டிருக்கோம், அதனால் இதுக்கு மட்டும் நம்ம உப்பு சேர்த்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவாக தண்ணி ஊற்றுங்க. நம்ம கார்ன்ஃப்ளவர் போட்டிருந்தாலும் நல்லா கொதித்து வரும்போது நல்லா குழ குழ நமக்கு வரும். நம்ம பொரித்து வச்சுருக்க அந்த கோஸ் அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அது பெருசாக இருந்தாலும் நமக்கு நல்லா நசுக்கி விட்டிங்கன்னா நமக்கு நல்லா குழ குழ வந்துடும் கடையில் விற்கிற மாதிரி. அவ்வளோதாங்க. நமக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
Kalaan ready.
பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.